Hi friends, Good Bad Ugly படத்தில் ஒரு செம்மையான ரெட்ரோ சாங் யூஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அந்த ரெட்ரோ சாங் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்ற சாங் தான். அண்ட் இந்த சாங் இப்போ ரீசெண்ட் டைம்ல செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. அண்ட் அந்த சாங்கை தான் நம்ம குட் பேட் அக்லி படத்தில் ஒரு செம்மையான போர்ஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேற லெவல் ஹைப்பான நியூஸ் இது. டீசர்ல நம்ம தல அஜித் சாரோட டான்ஸ் ஸ்டெப் ஒன்று இருக்கும். அண்ட் அதுல நம்ம வேதாளம் படத்தோட ஆளுமா டோலுமாவோட அந்த சிக்னேச்சர் ஸ்டெப்பை போட்டிருப்பாரு. ஸோ அதை பார்க்கவே செம்ம கூலஸ்ட் மொமெண்டா இருந்தது. படத்துல இன்னும் வேற லெவல் கூஸ்பம் சீன்லாம் இருக்கும். அண்ட் ஸோ வேற லெவல் மொமெண்டா இருக்க போது ஒவ்வொரு ஃப்ரேமும். அண்ட் ஜிவி பிரகாஷ் அவரோட பங்குக்கு பயங்கரமா கொளுத்து விட்டுருக்காரு. மிகப்பெரிய Fanboy சம்பவத்தை அவரும் காமிச்சிருக்காரு. டீசருக்கு முன்னாடி டீசர் அனௌன்ஸ்மெண்ட்டா இருக்கட்டும், அண்ட் த்ரிஷாவோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவா இருக்கட்டும், அந்த ரெண்டு வீடியோலையும் அவரோட பிஜிஎம் சும்மா தெறிக்க விட்டுருந்தாரு. இப்ப டீசர்ல செம்ம மாசா கொளுத்தி போட்டிருந்தாரு. அண்ட் இதை விட படத்துல இன்னும் வேற லெவலா இருக்கும். அண்ட் எல்லா பிஜிஎமும் செம்மையான ஹை பாயிண்டிங்கா இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த படத்துல இருக்க எல்லா பாட்டையும் அவர் தான் ஒர்க் பண்ணிருக்காரு. டிஎஸ்பி போட்ட ஒர்க்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க அண்ட் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா டீசர்லேயே அவரோட நேமை மென்ஷன் பண்ணல. அண்ட் டீசர் ரிலீஸ் பண்ண யூடியூப் சேனல்ல கூட டிஸ்கிரிப்ஷன்ல அவரோட நேமை மென்ஷன் பண்ணல. ஸோ ஃபுல் மியூசிக்கும் ஜிவி பிரகாஷ் தான். அண்ட் ஃபுல்லா அவர் ஒர்க்கை போட்டிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்துல தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா சாங் தான் ரெட்ரோ சாங்கா யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மொமெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம காமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.